பப்ளிக் கொஷின் பேப்பரில் கேட்கிற 2 மார்க்கும் 5 மார்க்லேயும் இருக்கக்கூடிய அந்த கம்பல்சரி கொஷின் மட்டும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏப்ரல் 2003 கொஷின் பேப்பரில் கேட்கப்பட்ட 2 மார்க் கம்பல்சரி கொஷின், அதாவது 28வது கேள்வி, 23 மற்றும் 12 ஆகியவற்றினுடைய மீப்போவா காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. HCF கண்டுபிடிக்கணும். இப்போ 23ஐயும் 12ஐயும் வகுக்கிறோம். ஓர் 12 12, அப்போ மீதி 11 வருது. இதை நம்ம தேற்றத்து மாதிரி எழுதணும்னா 23 என்ன பண்ணுறோம்? ஓர் 12 12, மீதம் 11 வருது. இப்போ நம்ம ஈவை விட்டுறோம், வகுத்தியவும் மீதியும் பார்க்குறோம். வகுத்தி 12, மீதி 11, மீதி 0 வராதனால வகுத்தி 12ஐயும் 11ஐயும் மீண்டும் வகுக்கிறோம். ஓர் 11 11, மீதி 1 வருது. அதாவது 12ன்றது ஓர் 11 11, மீதி 1 வருது. இதில் வகுத்தி 11, மீதி 1, இங்கேயும் மீதி 1 வரல, மறுபடியும் வகுத்தல மறுபடியும் தொடர்றோம். 1 11ஆல் வகுக்கிறோம். 11 1 11, மீதி 0 வந்துருச்சு. இதை எப்படி எழுதலாம்? 11 ஓர் 11 1 ப்ளஸ் 0, மீதி 0 வந்துருச்சு. மீதம் 0 வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஈவு தான் மீப்போவா. அப்போ 23 மற்றும் 12னுடைய மீப்போவா என்னது? 1. கொஷின் பேப்பர், அதே கொஷின் பேப்பரில் கேட்கப்பட்டிருந்த 5 மார்க் பார்க்குறோம். 42வது கேள்வி, 7 கூட்டல் 77 கூட்டல் 777 என்ற தொடர் வரிசையினுடைய எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க. எண் உறுப்புகள்ன்றனால எஸ்என் எழுதிக்கிறோம். 7 கூட்டல் 77 கூட்டல் 777 எக்ஸட்ரா அப் டு என் உறுப்புகள் வரை. எல்லாத்துலேயுமே 7இன் மடங்காக இருக்கனால 7 பொதுவாக வெளியே எடுத்துக்கிறோம். 7 பொதுவாக எடுத்தோம்னா 7 என்ன ஆகிடும்? 1 ஆகிடும். 77 11 ஆயிடுச்சு. 777 111 ஆயிடுச்சு. எண் உறுப்புகள் வரை தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. இந்த 1 11 111 எந்த தொடர் வரிசையில் இல்லாதனால தொடர் வரிசையை மாற்றுறதுக்காக 9ஆல் பெருக்கி 9ஆல் வகுக்கிறோம். 9ஆல் பெருக்கிறோம், எல்லாத்துலேயும் உள்ளே பெருக்கிட்டோம்னா ஓர் 9 9 ஆயிடுச்சு. 9 11 99 ஆயிடுச்சு. 9 111 999 ஆயிடுச்சு. பை 9 அப்படியே இருக்குது. இப்பயும் தொடர் வரிசையில் இல்லை, அதனால இந்த 9 எப்படி பிரிக்கலாம்? 10 மைனஸ் 1ன்னு மாத்திரம், 99 100 மைனஸ் 1ன்னு மாத்திரம், 999 1000 மைனஸ் 1ன்னு மாத்திரம். இந்த இதில் எல்லாமே முதல் உறுப்புகள் எல்லாம் தனி தொடராகவும் ரெண்டாவது உறுப்புகள் எல்லாம் தனி தொடராகவும் பிரிக்கிறோம். முதல் உறுப்புகள் என்னென்ன இருக்குது? 10, 100, 1000 ப்ளஸ் எக்ஸட்ரா, அது ஒரு தனி தொடராகவும், எல்லாத்துலேயுமே 1 1 1 இருக்கிறனால பொதுவாக இருக்கிற மைனஸை நடுவில் போட்டுட்டு எல்லாத்துலேயும் 1 1 1ன்றதை 1 கூட்டல் 1 கூட்டல் 1 என் உறுப்புகள் வரைன்னு பார்த்துக்கிறோம். முதல்ல இருக்கிறது பெருக்கு தொடரில் இருக்குது. எப்படி பெருக்கு தொடர்னு கண்டுபிடிக்கிறேன்னா, முதல் உறுப்பு ஏ, ரெண்டாவது உறுப்பு T2. இப்போ T2 by T1, 100 10ஆல் வகுத்தோம்னா 10 கிடைக்குது. 1000 100ஆல் வகுத்தோம்னாலும் 10 கிடைக்குது. அப்போ இது பெருக்கு தொடர்னு கண்டுபிடிச்சிடும். பொது விகிதம் R 10 கிடைக்குது. அப்போ ஏன்றது முதல் உறுப்பு, ஏன்றது 10, 6 என் உறுப்புகள் வரைன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. 6ன்றது இங்கே 10 கிடைச்சிருச்சு. T2 by T1 10 கிடைச்சிருச்சு. ரெண்டாவது தொடர் வரிசையில் பாருங்கள், எல்லாமே ஒன்றா இருக்கிறனால அவற்றினுடைய கூடுதலுக்கான ஃபார்முலா SN equal to NA. என்னன்றது என் உறுப்புகள் வரை தான், ஏன்றது இங்கே 1.
பிரதியிடுறோம். 7/9 அப்படியே வெளியே இருக்குது. உள்ளுக்குள்ளே a into r power n minus 1 by r minus 1. ஏவும் 10 தான், ஆரும் 10 தான். அப்போ ஏ இன்ட்டு, அதனால் 10 இன்ட்டு ஆர் பவர் என் 10 அடுக்கு n minus 1 by r minus 1 10 minus 1 equal to n into a. ரெண்டாவது தொடரில் என்ன கிடைச்சிது? ஏன்றது 1. அப்போ என் இன்ட்டு 1. முதல் தொடரில் என் 7/9 அப்படியே இருக்குது. உள்ளுக்குள்ளே 10 இன்ட்டு 10 அடுக்கு என் மைனஸ் 1 பை 10லேருந்து 1 கழிச்சு 9 எழுதிக்கிறோம். என்ன ஒன்றால் பெருக்கிறோம், என் மட்டும் கிடைக்குது. இதோட நிறுத்தினாலே போதும். இல்லை இந்த வெளியே இருக்கிற 7 பை என்ன உள்ளே பெருக்கியும் கணக்க முடிக்கலாம். 7 10ஆல் பெருக்கிறேன், 70 ஆயிடுச்சு. 10 அடுக்கு என் மைனஸ் 1 பை 9 9 81. 7 அந்தாண்ட பெருக்கிறேன், 7 என் பை 9. ஏப்ரல் 2023இல் 2 மார்க்கில் கேட்கப்பட்ட 28வது கேள்வி, கம்பல்சரி கொஸ்டின், கட்டாய வினா என்ன கேட்டிருக்காங்கன்னா, பியின் அடுக்கு 2 இன்ட்டு கியூவின் அடுக்கு 1 இன்ட்டு ஆரின் அடுக்கு 4 இன்ட்டு எஸ்ஸின் அடுக்கு 3 ஈக்குவல் டு 3,15,000 என்றவாறு அமையும் எனில் PQRS ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. 3,15,000க்கு என்ன பண்ணுறோம்? பகா காரணிப்படுத்துகிறோம். 3,15,000 ரெட்டப்படையில் முடிஞ்சிருக்கு. அப்போ ரெண்டால் மீதியின்றி வகுப்படும். ரெண்டால் வகுத்தோம்னா 1,57,500. 1,57,500 ரெட்டப்படையில் முடிஞ்சிருக்கு. அப்போ மீண்டும் ரெண்டால் வகுக்கிறோம். ரெண்டால் காரணிப்படுத்துனோம்னா 7,78,750 கிடைக்குது. அதுவும் ஜீரோவில் முடிஞ்சிருக்குது, அதாவது ரெட்டப்படையில் முடிஞ்சிருக்கு. அப்போ மறுபடியும் ரெண்டால் மீதியின்றி வகுப்படும். ரெண்டால் வகுத்தோம்னா 39,375. ஒன்றாம் இலக்கத்தில் 5 இருக்கனால கண்டிப்பாக இந்த எண் 5 என்ற எண்ணால் மீதியின்றி கண்டிப்பாக வகுப்படும். ஐந்தால் வகுத்தோம்னா 7,875. மறுபடியும் 5இல் முடிஞ்சிருக்கு, ஐந்தாலேயே வகுக்கிறோம், 1575. மறுபடியும் அஞ்சால் முடிஞ்சிருக்குது, ஐந்தால் வகுக்கிறோம், 315. மீண்டும் அதே தான், ஐந்தால் வகுக்கிறோம், 63. ஆறையும் மூணையும் கூட்டினா 9 கிடைக்கும். ஒரு எண்ணினுடைய கூடுதல் இலக்கங்களின் கூடுதல் மூன்றால் வகுப்படும்னா அந்த எண் கண்டிப்பாக மூன்றால் வகுப்படும். ஆறையும் மூணையும் கூட்டுறோம் 9, 9 மூணால் வகுப்படுன்றனால 63 மூணால் வகுப்படும். 21 3 63. 21 ரெண்டையும் ஒன்றையும் கூட்டுறோம் 3, 3 மூணால் வகுப்படுறதுனால 21 மூணால் வகுப்படும். அப்போ மூணால் வகுத்தோம்னா 7 3 21. 7 என்பதே பகா எண் தான். அப்போ ஓர் ஏழு ஏழு. இப்போ 3,15,000க்கு நமக்கு என்னென்ன கிடைச்சிது? 2ன்றது 3 முறை கிடைச்சனால ரெண்டின் அடுக்கு 3ன்னு எழுதிட்டோம். 5ன்றது 4 முறை வந்தனால ஐந்தின் அடுக்கு 4ன்னு எழுதிட்டோம். 3 2 முறை வந்தனால மூணின் அடுக்கு 2. 7 ஒரே தடவை வந்தனால ஏழின் அடுக்கு 1. ஆனால் கேள்வியில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, அந்த 3,15,000 எப்படி அமையும்னா பியின் அடுக்கு 2, கியூவின் அடுக்கு 1, ஆரின் அடுக்கு 4, எஸ்ஸின் அடுக்கு 3 என்றவாறு அமையும்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ அடுக்கு 2 வர்றது தான் முதல் எண். அப்போ மூணின் அடுக்கு 3 தான் 2 முறை வந்துச்சு. அப்போ மூணின் அடுக்கு 2 முதல்ல எழுதிக்கிறோம். அடுக்கு 1 வரக்கூடியது ரெண்டாவது எண்ணாக இருக்கணும், அதாவது ஏழின் அடுக்கு 1. அடுக்கு 4 வர்றது மூணாவது இடத்துல இருக்கணும். அதனால ஐந்தின் அடுக்கு 4 மூணாவது இடத்துக்கு மாத்திரம். எஸ்ஸின் அடுக்கு 3, அடுக்கு 3 வர்றது கடைசியாக இருக்கணும், ரெண்டின் அடுக்கு 3ன்னு எழுதுகிறோம். இப்போ இது ரெண்டும் சமம்னு எடுத்துட்டோமா? அவங்க கொடுத்துருக்கிறது P square plus Q power 1 into R power 4 into S power 3. நமக்கு கிடைச்சது மூணின் அடுக்கு 2, ஏழின் அடுக்கு 1, அஞ்சின் அடுக்கு 4, ரெண்டின் அடுக்கு 3. எல்லாம் சமம்னு, அடுக்குகள் சமம்னா அடிமானங்களும் சமம்.
அப்போ முதல் அடிமானமான 3ன்றதை பிக்கு சமப்படுத்துகிறோம். பி ஈக்குவல் டு 3. ரெண்டாவது அடிமானம் கியூ ஈக்குவல் டு 7. மூணாவது அடிமானம் ஆறுன்றது 5. நாலாவது அடிமானம் எஸ்ன்றது 2. 5 மார்க் கம்பல்சரியில் 42வது கேள்வி. ஏன்னு ஒரு கணம் எக்ஸ் பிலாங்ஸ் டு டபிள்யூ, அதாவது முழு எண்ணில் இருக்குது. ஆனால் எப்படி இருக்குது? 3ஐ விட கம்மியாக இருக்குது. பின்ற கணம் என்னவா இருக்குது? இயல் எண் என்னில் இருக்குது. 1ஐ விட அதிகமாகவும் 5 வரைக்கும் இருக்குது. சி நேரடியாக கொடுத்துட்டாங்க 3 5 7 எனில் ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு ஏ கிராஸ் சி என்பதை சரிபார்க்கவும். முதல்ல ஏபிசி கண்டுபிடிச்சிக்கிறோம். ஏ என்ன கொடுத்துருந்தாங்க? முழு எண் தொடரில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டபிள்யூவில் இருக்குன்னு அவங்களே கொடுத்துட்டாங்களா? அதுவும் 3ஐ விட கம்மியாக இருக்குது. டபிள்யூனா முழு எண். முழு எண்ணில் எதுலேருந்து ஆரம்பிக்குது? 0லேருந்து ஆரம்பிக்குது. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 3ஐ விட கம்மியாக. அப்போ 3 சேர்த்தக்கூடாது. 0 1 2, அதான் ஏன்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள். பின்ற கணம் இயல் எண்ணுன்னு கொடுத்துட்டாங்க. இயல் எண்ணா என்னன்னு ஆரம்பிக்கணும்? 1லேருந்து ஆரம்பிக்கணும். ஆனால் கண்டிஷன் எல்லை எப்படி கொடுத்துருக்காங்கன்னா 1ஐ விட அதிகமாக, அப்போ 1 சேர்க்கக்கூடாது. 2லேருந்து 5 வரைக்கும்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால 2 3 4 5. சி நேரடியாக அவங்களே கொடுத்துட்டாங்க 3 5 7. இப்போ எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ்னு பிரிச்சுக்கிறோம். எல்ஹெச்எஸ் முதல்ல போட போகிறோம். ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி. அப்போ பியும் சியும் முதல்ல சேர்த்து எழுதுகிறோம். பியில் என்னென்ன இருக்குது? 2 3 4 5 சேர்ப்பு 3 5 7. இரண்டு கணங்களின் சேர்ப்பு என்பது ரெண்டு கணத்தையும் சேர்த்து எழுத போகிறோம். ஒரு முறைக்கு மேலே இருந்தாலும் ஒரு உறுப்பு ஒரு தடவை தான் எழுதணும். அதனால் 2 3 4 5 7. ஏ கிராஸ் பி சேர்ப்பு சி. ஏவோட பி சேர்ப்பு சி கண்டுபிடிச்சதை கார்டீசியன் பெருக்கல், அதாவது வரிசை ஜோடிகளின் கணமாக எழுதுகிறோம். ஏ என்ன இருக்குது கேள்வியிலேயே? 0 1 2 இருக்குது. பி சேர்ப்பு சி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 2 3 4 5 7. இதை கார்டீசியன் பெருக்கல் எழுதுகிறோம். 0வை எடுத்துட்டு 2 3 4 5 7 எல்லாத்துக்கூடயும் வரிசை ஜோடிகள் எழுதுகிறோம். 0, 2 0, 3 0, 4 0, 5 0, 7. அதே மாதிரி இந்த மூன்று உறுப்புகளுக்கு வரிசை ஜோடிகள் எழுதிடுறோம். ஆர்ஹெச்எஸ் போடுறோம். முதல்ல ஏ கிராஸ் பி போடணும், அப்புறம் ஏ கிராஸ் சி போடணும், அப்புறம் ரெண்டையும் சேர்த்து எழுதணும். முதல்ல ஏ கிராஸ் பி போடுறோம். ஏன்றது 0 1 2, பின்றது 2 3 4 5. இந்த முதல் கணத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டாவது கணத்தில் இருக்கக்கூடியதை வரிசை ஜோடிகள் போடுறோம். 0வை எடுத்துகிட்டு 2 3 4 5, 1 எடுத்துகிட்டு 2 3 4 5, 2 எடுத்துகிட்டு 2 3 4 5 போட்டுட்டோம். ஏ கிராஸ் பி கிடச்சிருச்சு. ஏ கிராஸ் சி போடுறோம். ஏழு என்னென்ன இருக்குது? 0 1 2 இருக்குது. சியில் 3 5 7 இருக்குது. அப்போ 0வை எடுத்துகிட்டு 3 5 7 கூட வரிசை ஜோடியை எழுதுகிறோம். 1 எடுத்துக்கிட்டு 3 5 7 எழுதுகிறோம். அதே மாதிரி 2 எடுத்துகிட்டு 3 5 7 எழுதுகிறோம். இப்போ ஏ கிராஸ் பியவும் ஏ கிராஸ் சியவும் சேர்த்து எழுதுகிறோம். ரெண்டையும் சேர்த்து எழுதணும்னா நமக்கு என்ன கிடைக்குது? ஏ கிராஸ் பி சேர்ப்பு ஏ கிராஸ் சின்றது 0, 2 0 3 0 4 0 5 0 7. அதே மாதிரி 1 2 1 3 1 4 1 5 1 7 2 2 2 3 2 4 2 5 7. இது நம்ம என்ன கிடைக்குது? எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் சம வரனால ஏ கிராஸ் பி சேர்ப்பு C equal to A cross B சேர்ப்பு ஏ கிராஸ் சி என்பது சரிபார்க்கப்பட்டது.
ஏப்ரல் 2022இல் கட்டாய வினா 2 மார்க்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பி என்பது x by x plus y, q என்பது y by x plus y எனில் 1 by p square minus q ஸ்கொயர்னுடைய மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு கேள்வியிலேருந்தே போவோம். கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? 1 by p square minus q square கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு அடிமானத்தில் பகுதியில் இருக்கிறது பகுதியில் என்னவா இருக்குது? பி ஸ்கொயர் மைனஸ் கியூ ஸ்கொயராக இருக்குது. பி ஸ்கொயர் மைனஸ் கியூ ஸ்கொயர்னா நமக்கு முற்றொருமை a square minus b square ஞாபகம் வரணும். A square minus b square என்ன? A plus b into a minus b. அப்போ p square minus q square எப்படி எழுதலாம்? P plus q into p minus கியூன்னு எழுதுகிறோம். பிவும் கியூவும் கேள்வியிலே கொடுத்துருக்குறாங்க. 1 by p plus q, பின்றது x by x plus y, கியூன்றது y by x plus y. ரெண்டையும் கூட்டுற மாதிரி ஒருக்கா எழுதிக்கிறோம், கழிக்கிற மாதிரி ஒருக்கா எழுதிக்கிறோம். 1 பை இப்போ பகுதிகள் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கனால பகுதியை பொதுவாக எக்ஸ் ப்ளஸ் ஒய்னு போட்டு தொகுதியை மட்டும் முதல் இதில் கூட்டுற மாதிரி எழுதிக்கிறோம், எக்ஸு ப்ளஸ் ஒய். ரெண்டாவதுல பகுதி ஒரே மாதிரியே இருக்குது, அதே மாதிரி எக்ஸ் ப்ளஸ் ஒய் போட்டு தொகுதியில் ரெண்டையும் கழிக்கிற மாதிரி இருக்கனால எக்ஸ் மைனஸ் ஒய்னு எழுதிட்டோம். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய்யும் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யும் கேன்சல் ஆகிடுது. அப்போ 1 by x minus y by x plus y. ஒரு பின்ன எண்கள் ரெண்டு பின்ன எண்கள் வகுத்தில் இருந்துச்சுன்னா முதல் பின்ன எண் தொகுதியில் இருக்கிறத அப்படியே வச்சுக்கணும், பகுதியில் இருக்கிறத தலைகீழாக மேலே கொண்டு வரணும். அதாவது எக்ஸ் ப்ளஸ் ஒய் தொகுதிக்கு போயிடுது, எக்ஸ் மைனஸ் ஒய் பகுதிக்கு போயிடுது. இதுதான் 1 by p square minus q ஸ்கொயரினுடைய மதிப்பு. இந்த கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட 5 மார்க்கில் கம்பல்சரி கொஸ்டின் 42வது கேள்வி. எக்ஸ் வெட்டு துண்டானது ஒய் வெட்டு துண்டின் அளவை விட 5 அலகுகள் அதிகம் கொண்ட ஒரு நேர்கோடானது 22, -6 என்ற புள்ளி வழியும் போகுது. அப்படி போச்சுன்னா அந்த கோட்டினுடைய சமன்பாட்டை கேட்குறாங்க. எக்ஸ் வெட்டு துண்டு நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம்? ஏன்னு எடுத்துக்கிறோம். ஒய் வெட்டு துண்டு பின்னு எடுத்துக்கிறோம். என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? எக்ஸ் வெட்டு துண்டானது ஒய் வெட்டு துண்டின் அளவை விட 5 அதிகம். அப்போ ஏன்றது பியை விட 5 அலகுகள் அதிகம். கீழே எழுதிருக்கோமா? A is greater than B by 5 units, by 5 அலகுகள் எழுதியிருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்யலைன்னா இதை சமப்படுத்தணும். இப்போ இன்இக்வாலிட்டியில் இருக்குது, இது ஈக்குவல் பண்ணணும், சமப்படுத்தணும். என்ன பண்ணணும்னா அதிகமாக இருக்க சைடு குறைக்கலாம், இல்லை கம்மியாக இருக்க சைடு அதிகப்படுத்தலாம். இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா கம்மியாக இருக்கிற சைடு அதிகப்படுத்திக்கிறோம். எவ்வளோ அதிகப்படுத்துகிறோம்னா இந்த பக்கம் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதை அந்த பக்கம் அதிகப்படுத்துறோம்னா சமமாயிடும். அப்போ A equal to B plus 5ன்னு எழுதிக்கிறோம். கம்மியாக இருக்க சைடு 5 கூட்டினோம்னா சமமாயிடுமா? அதனால தான் A equal to B plus 5. ரெண்டு துண்டு வெட்டு துண்டுகள் இருந்துச்சுன்னா அதனுடைய சமன்பாட்டுக்கு என்ன formula? X by A plus y by B equal to 1. இதில் ஏவை பிரதியிட போகிறோம். ஏவை பிரதியிட்டோம்னா எக்ஸ் பை ஏக்கு பதிலாக பி ப்ளஸ் 5 வந்துடுது, plus y by B equal to 1. இப்போ ரெண்டு பின்ன எண்கள் இருக்குது, அதனுடைய கூடுதல் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்? பகுதியும் பகுதியும் பெருக்கி பகுதியில் போட்டுருவோம், குறுக்கு பெருக்கல் பண்ணி தொகுதியில் போடுவோம். அப்போ பி ப்ளஸ் 5 இன்ட்டு பியை பகுதியில் போட்டுக்கிறோம், குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம். இந்த பி எடுத்து அந்த பக்கம் இருக்கிற எக்ஸ் கூட பெருக்கிறோம், எக்ஸ் பின்னு கிடச்சிருச்சு. இந்த பி ப்ளஸ் 5 எடுத்துகிட்டு அந்தாண்ட ஒய் கூட பெருக்கிறோம், பெருக்கிற மாதிரி எழுதி வச்சுக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பில் பெருக்கிக்கலாம். ஈக்குவல் டு 1 எக்ஸ் பி அப்படியே வந்துருச்சா? இந்த ஒய் எடுத்துட்டு பி கூடயும் 5 கூடயும் பெருக்கிறோம். Y into B y B, ஒய் இன்ட்டு 5 5 ஒய் ஈக்குவல் டு இந்த பகுதியில் இருக்கிற பி ப்ளஸ் 5 இன்ட்டு பியை அந்த சைடு 1 கூட பெருக்கிறோம், B into B plus 5 ஆயிடுச்சு. இப்போ இடது பக்கத்தில் எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே இருக்குது. பியை எடுத்து உள்ளுக்குள்ளே பெருக்கிறோம், B into B B square, B into 5 5 B. இன்னும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது 22, -6ன்ற புள்ளி வழியாக போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த புள்ளி வழியாக போச்சுன்னா எக்ஸுக்கு பதிலாக 22 போட்டுக்கிறோம், ஒய்க்கு பதிலாக -6 போட்டுக்கிறோம். எக்ஸ்பி அதாவது அப்போ 22b ஆயிடுச்சு. ஒய்பி ஒய்ன்றது -6 ஆயிடுச்சா, அப்போ அது -6b ஆயிடுச்சு. ப்ளஸ் 5 ஒய், ஒய்யின் மதிப்பு 6, 6 5 30, அதுவும் -6 இருக்கனால -30 equal to B square plus 5b. B square plus 5b அந்த பக்கம் இருக்கிறனால இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய 22b minus 6b minus 30 எல்லாத்தையும் சமக்குறிக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறோம். பி ஸ்கொயர் ப்ளஸ் 5b plus 22b அந்த பக்கம் போகும்போது என்ன ஆயிடுச்சு? -22b ஆயிடுச்சு. -6b அந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் 6b ஆயிடுச்சு. -30 அந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் 30 ஆயிடுச்சு. இப்போ பி ஸ்கொயர் அப்படியே தான் இருக்குது. 5b minus 22b minus 17b வேறு வேறு குறியாக இருக்கனால கழிச்சு பெரிய நம்பர் குறிய போடுறோம். -17b -17b கிடச்சிச்சு. இப்போ இன்னொரு 6b இருக்குது, அது என்ன ப்ளஸில் இருக்குது. -17b plus 6b அப்பயும் வேறு வேறு குறியாக இருக்கனால 17லேருந்து 6 கழிச்சு 11, 17ன்றது மைனஸ்ன்றனால -11b plus 30 equal to 0. இது ஒரு பியில் அமைந்த இருபடித்தான சமன்பாடு. இருபடித்தான சமன்பாடை நம்ம எப்படி தீர்ப்போம்? காரணிப்படுத்துகிறோம். காரணிப்படுத்தினா என்ன பண்ணணும்? கடைசி முதலுக்கும் கடைசி முதலினுடைய அந்த பி ஸ்கொயர்னுடைய கெழுவையும் தனி உறுப்பையும் பெருக்கி பெருக்கல் பலனில் எடுக்கணும். அடுக்கு 1 இருக்கக்கூடிய உறுப்பினுடைய கெழுவை கூடுதல்னு எடுக்கிறோம். அப்போ 1 இன்ட்டு 30 30, அதை தான் பெருக்கல் பலன் எடுத்துட்டோம். பி கூட இருக்கிற -11 கூடுதல்னு எடுக்கிறோம், கூடுதல் எடுக்கிறோம். அப்போ 6 5 30, கூடுதல் மைனஸில் இருக்கனால ரெண்டுக்குமே மைனஸ் போட்டுக்கிறோம். அப்போ -6 -5, இங்கே பின்றது தான் கிடைக்கிறனால பிஏ போட்டுக்கிறோம். இந்த இருபடி சமன்பாடு 0க்கு சமம்னா இந்த இரண்டு காரணிகளையும் 0க்கு சமப்படுத்துகிறோம். B minus 6 equal to 0, B minus 5 equal to 0. -6 அந்த பக்கம் போனால் என்ன ஆகிடும்? ப்ளஸ் 6 ஆயிடுச்சு. -5 அந்த பக்கம் போனால் என்ன ஆயிடுச்சு? ப்ளஸ் 5 ஆயிடுச்சு. நம்ம கேள்வியில் என்ன எடுத்துக்கிறோம்? A equal to B plus 5 நமக்கு கிடச்சிச்சு. ஏன்னா ஏ என்பது பியை விட 5 அதிகம். அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? பி பக்கம் 5 கூட்டி அது ரெண்டையும் சமநிலைக்கு கொண்டு வந்திருப்போம். இன்இக்வாலிட்டியாக இருக்கிறதை ஈக்குவலாக மாற்றிருப்போம். இப்போ பி நமக்கு 6ன்னு கிடைச்சா ஏன்றது என்னவா இருக்கணும்? 6 கூட்டல் 5 11ஆக கிடைச்சிருச்சு. பின்றது 5ஆக இருந்தால் என்ன கிடைக்கும்? ஏ ஈக்குவல் டு 5 ப்ளஸ் 5, ஏன்றது 10 கிடைச்சிச்சு. இப்போ நமக்கு ரெண்டு கேஸ் கிடைக்குது. முதல் கேஸ் ஏ 11ஆக இருக்கும்போது பி 6, ஏ 10ஆக இருக்கும்போது பி 5. தேவையான நேர்கோட்டினுடைய சமன்பாட்டினுடைய பொது வடிவம் என்ன? X by A plus Y by B equal to 1. முதல் கேஸில் ஏ என்ன கிடைச்சிது? ஏ 11ஆக இருக்கும்போது பி 6ஆக கிடைச்சிது. அப்போ எக்ஸ் பை ஏ 11 ப்ளஸ் ஒய் பை பின்றது 6 ஈக்குவல் டு 1. பகுதியும் பகுதியும் பெருக்கி பகுதியில் போடுறோம், குறுக்கு பெருக்கல் பண்ணி தொகுதியில் போடுறோம். 6 11 66 பகுதியில் நின்றுட்டுருச்சு.
ஆறு இன்ட்டு எக்ஸ் ஆறு எக்ஸ், 11 இன்ட்டு ஒய் 11 ஒய் equal to 1. இந்த 66 எடுத்து அந்த 1 பக்கம் பெருக்கிறோம், 66 ஆயிடுச்சு. அப்போ ஆறு எக்ஸ் ப்ளஸ் 11 ஒய் ப்ளஸ் 66. இது மொதல் கேஸ். ரெண்டாவது கேஸ் என்ன கிடைச்சிது? ஏன்றது 10ஆக இருக்கும்போது பின்றது 5. அதே சமன்பாட்டினுடைய பொது வடிவத்தில் போடுறோம். எக்ஸ் பை ஏன்றது 10, அப்போ எக்ஸ் பை 10 ப்ளஸ் பின்றது 5, ஒய் பை 5 ஈக்குவல் டு 1. பகுதியும் பகுதியும் பெருக்கி பகுதியில் போடுறோம். பைத்தஞ்சு 50, குறுக்கு பெருக்கிறோம், அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் 10 ஒய் ஈக்குவல் டு 1. 50 எடுத்து அந்த பக்கம் பெருக்கிறோம், அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் 10 ஒய் ஈக்குவல் டு 50. இந்த மூணுமே ஐந்தினுடைய மடங்குகளாக இருக்கனால பொதுவாக அஞ்சால் வகுக்கிறோம். அஞ்சால் வகுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, பைத்தஞ்சு 50. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு 10. இதுதான் நம்ம தேவையான இரண்டு சமன்பாடுகள்.